ஃபாஸ்டிங் பிளட் சுகர் முந்நூற்றி ஐம்பது மில்லிகிராம் பெர் டெசிலீட்டர். உங்களுக்கு தெரியுமா, ஒருத்தர் சுகர் வந்துச்சுன்னு சொன்னா அவங்களோட உடம்பு கடுமையாக குறைஞ்சு போயிடும். நாங்கள் யாரையாவது மெலிஞ்ச ஆக்களை கண்டா உடனே கேட்குற, உங்களுக்கு இந்த சுகர் என்ன டயபெட்டிக்கான்னு சொல்லி தான் கேட்கறது. ஏன் இந்த உடம்பு குறையிறதுக்கும் டயபெட்டிக்குக்கும் என்ன சம்பந்தம்? உங்க எல்லாருக்கும் தெரியும், என் உடம்புல சுகரை கண்ட்ரோல் பண்றது இன்சுலின் சொல்ற ஒரு ஹார்மோன். அந்த ஹார்மோன்ல வந்து வர குறைபாடுகள்ல இந்த டயபெட்டிக்னு சொல்ற வருத்தம் வந்து அஹ், எங்களுக்கு ஏற்படுது. ஸோ மெயினாக டயபெட்டிக்னு சொல்ற வருத்தம் அஹ், ரெண்டு வகையாக நாங்கள் பிரிக்கலாம். மெயினாக டைப் ஒன், டைப் டூன்னு சொல்லி. அநேகமாக இந்த பெரிய இளம் வயதில் உள்ள ஆட்களுக்கு முப்பது முப்பத்தைந்து வயதுக்கு பிறகு எல்லாம் வர டயபெட்டிக் வந்து டைப் டூ டயபெட்டிக். இளம் வயதில் சின்ன வயதிலேயே வர்றது டைப் ஒன். இது ரெண்டுலேயுமே இந்த இன்சுலின் சொல்ற ஹார்மோன் வந்து அஹ், சுரக்கிறது குறைய. டைப் ஒன்ல கொஞ்சமாக சுரக்குது அல்லது அறவே சுரக்காது. டைப் டூவில் இன்சுலின் அளவுக்கு அதிகமாக சுரந்திருக்கும். அப்படி இல்லாட்டி இருக்கிற இன்சுலின் வந்து சரியான முறையில் வேலை செய்யாது. இது ரெண்டு தான் நடக்க போகுது. அப்போ எங்களோட உடம்புல இருக்கக்கூடிய தசைகளுக்கு தேவையான குளுக்கோஸை வந்து உள்ளுக்கு கொண்டு போகிற வேலையை செய்கிற ஆள் வந்து ஆஹ் இந்த இன்சுலின். ஓ இன்சுலின் அவரை குளுக்கோஸை சேர்த்து பிடிச்சு கொண்டு அஹ் சின்ன சின்ன கேட்டுகள் இருக்குது தசைகளுக்குள்ள, அந்த கேட்டுகளால உள்ளுக்கு கொண்டு போய் விடுற ஆள் தான் இந்த இன்சுலின். இன்சுலின் சரியான முறையில ஒருத்தருக்கு வேலை செய்யலைன்னு சொன்னா தசைகளுக்கு தேவையான குளுக்கோஸ் வந்து கிடைக்காது ஒருத்தருக்கு. இப்ப தசைகளுக்கு தேவையான சக்தி வந்து குளுக்கோஸ்ல இருந்தா கிடைக்கணும். குளுக்கோஸ் உள்ளுக்கு போகலாட்டி என்ன நடக்கும்? அப்ப தசையில இருக்கிற புர- புரதம் அல்லது சின்ன சின்ன கொழுப்புகளை வந்து அஹ், சமிபாடுக்கு உட்படுத்தப்படும். அஹ், அதன் மூலமாக கிடைக்கிற சக்தியை வந்து அந்த தசை வந்து பெற்றுக்கொள்ளும். ஸோ அதால கொஞ்சம் கொஞ்சமா தசையில இருக்கக்கூடிய புரதங்கள் வந்து அஹ், கொஞ்சம் கொஞ்சமா சமிபாடு அடையும். அஹ், கொழுப்புகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா சமிபாடு அடையும். அதனால அவரோட உடம்பு வந்து கணிசமான அளவு அஹ், குறைய போகுது. ஸோ இப்படித்தான் ஒருத்தருக்கு உடம்பு அஹ், குறையுது டயபெட்டிக்ல. அதுக்கு மேலதிகமாக அஹ், அளவுக்கு அதிகமாக சீனி ரத்தத்துல இந்த நேரம் இருந்துட்டு இருக்கிறதால கிட்னி என்ன செய்யும்னு சொன்னா அஹ், சிறுநீர்ல சுகரை வந்து குளுக்கோஸை அதிகமாக வெளியேற்றும். அதனால சிறுநீர் வந்து கடுமையாக அவருக்கு போயிட்டு இருக்கும். இதனால டீஹைட்ரேஷன் உடம்புல வரப்போகுது. அஹ் இந்த நிலைமையாலையும் ஒருத்தர் வந்து அஹ், உடம்போட நிறைய வந்து அஹ், குறைச்சி காட்டும். ஸோ இந்த ரெண்டு பிரதான காரணத்தாலையும் தான் ஒருத்தர் அஹ், மெலிஞ்சு போறார் டயபெட்டிக் உள்ள ஒரு நோயாளி. ஓகே.